வணக்கம் நண்பர்களே. ரோட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு மயில் ரொம்ப நாளாக அழுதுகிட்டே இருந்துச்சு. அது ஏன் அழுவுது, எதுக்காக அழுவுது அப்படிங்கிற காரணத்தை தெரிஞ்சுக்கிட்ட மக்கள் அனைவருமே ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க. நீங்களும் இந்த மயில் எதுக்காக அழுவுதுன்னு காரணத்தை தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் புரியும். மனிதனாக இருந்தாலும் சரி, ஐந்தறிவு ஜீவராசிகளாக இருந்தாலும் சரி, நம்முடன் வாழ்ந்து வந்த ஒருவரின் மரணத்தை நினைத்தாலே மனதெல்லாம் பதறும். வாழ்வில் அதைவிட கொடுமையான விஷயம் வேறொன்றும் இருக்காது. என்னதான் மற்றவர்களிடம் சிரித்து பழகினாலும் நம்முடன் ஒருவர் இல்லாதது நம்மை ரணமாக்கி கொண்டேதான் இருக்கும். வாழ்நாள் முழுவதும் பல நினைவுகளை சுமந்து செல்ல வைக்கும். இது மனிதர்களுக்கு மட்டுமில்லை, பறவைகள், விலங்குகள் போன்ற ஐந்தறிவு ஜீவராசிகளுக்கும் தான். இப்படிதான் ராஜஸ்தானில் 4 ஆண்டுகள் ஒன்றாக வாழ்ந்த மயில் தன்னுடன் இருந்த மற்றொரு மயிலை பிரிய முடியாமல் செய்த செயல் பல பேர் கண்களை கண்கலங்க வைக்கிறது. அதாவது ராஜஸ்தான் மாநிலம் குசேரா பகுதியில் தாங்க இச்சம்பவம் நடந்துச்சு. குசேரா பகுதியில் வாழ்ந்துட்டு வந்தவர் தான் ராம் ஸ்வரூப். இவருக்கு விலங்குகள் வளர்ப்பது பற்றி மிகவும் ஆர்வம் இருந்துச்சு. அதே மாதிரி தன்னோட பண்ணைக்கு வந்த பறவைகளாக இருந்தாலும் சரி, அதையும் வளர்த்துட்டு வந்தார். அதே மாதிரி அவரோட பண்ணைக்கு 3 ஜோடி மயில்கள் வந்துச்சு. அதாவது ஆண் பெண், ஆண் பெண், ஆண் பெண் அப்படின்னு 3 ஜோடி மயில் வந்துச்சு. அந்த மயிலுக்கு இவரும் தினமும் சாப்பாடு கொடுத்துட்டு வந்தார். பண்ணையில் தான் தினமும் இவர் உட்காந்து சாப்பிடுவார். அப்போ அந்த மயில்கள் எல்லாம் அவர்கிட்ட வந்து ரொம்பவும் பாசமாக இருக்கும். இப்படியே 4 வருஷமாக இந்த மயிலை பாசமாக பார்த்துட்டு வளர்த்துட்டு வந்தார். திடீர்னு ஒரு நாள் 3 ஜோடியில் ஒரு ஜோடி ஆண் மயிலுக்கு உடல்நல சரியில்லாமல் போச்சு. எதுவுமே சாப்பிடாம சோர்ந்து சோர்ந்து போய் உட்காந்துருந்துச்சு. இதை பார்த்த ராம் ஸ்வரூப் உடனே கால்நடை மருத்துவரை கூட்டிகிட்டு வராரு. அவரும் அந்த மயிலை பார்க்குறாரு. பார்த்ததும் இந்த மயிலால் இனிமே அதுவே உணவு கொத்தி சாப்பிட முடியாது, ஏன்னா அந்த மயிலுக்கு கண் பார்வை போயிடுச்சு. அதனால் இனிமே நீங்கள் தான் ஒரு குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுவது போல் இந்த மயிலுக்கு ஊட்டணும் அப்படின்னு அந்த டாக்டர் சொன்னார். இவரும் அந்த மயிலுக்கு தினமும் சாப்பாடு ஊட்டிட்டு வந்தார். ஆனால் ஒரு சூழலில் அந்த மயிலும் இறந்து போயிடுச்சு. இதை பார்த்த பெண் மயில் அந்த இடத்துலையே அழுதுகிட்டே இருந்துச்சு. இதை பார்த்த ராம் ஸ்வரூப்புக்கும் ரொம்பவும் கண்கள் கலங்கி போயிடுச்சு. சரி, இந்த மயில் இறந்துடுச்சு, இதை புதைச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போதான் தன்னோட நண்பர்களுக்கு ஃபோன் பண்ணுறாரு. இந்த மாதிரி 4 வருஷமாக மயில் வளர்த்துட்டு வந்தேன், திடீர்னு ஒரு நாள் அந்த ஆண் மயில் இறந்து போயிடுச்சு, இதை எப்படியாவது அடக்கம் செய்யணும் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. அவங்களும் வந்து அந்த மயிலை துணியில் கட்டி தூக்கிக்கிட்டு போகிறாங்க. இதை பார்த்த பெண் மயில் அவங்க பின்னாலேயே அழுதுகிட்டே போகுது. இந்த காட்சியை பார்த்ததும் ராம் ஸ்வரூப்க்கு கண்கள் கலங்கி போயிட்டாரு. வீடியோ எடுங்க, இணையதளத்தில் பதிவிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதே மாதிரி இந்த வீடியோவை இணையதளத்தில் பதிவிடுறாங்க. பார்ப்போரை எல்லாம் கண்கள் கலங்க வைக்கிறது இந்த வீடியோ. மயில்கள் கூடமா இப்படி பாசமாக இருக்கும்? இந்த மனிதர்கள் மட்டும்தான் பாசமாக இருப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் ஐந்தறிவு உள்ள ஜீவராசிகளும் ரொம்பவும் பாசமாக இருக்கிறது. இந்த வீடியோவை IFS அதிகாரி பிரவீன்குமார் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இதற்கு நெட்டிசன்கள் பல்வேறு கருத்துக்களை பதிவிட்டு இருக்கின்றனர். குறிப்பாக எந்த ஒரு மரணத்தையும் ஆரம்ப நாட்களில் அன்புக்குரியவர்களை மறப்பது மிகவும் கடினமாக இருக்கும் என்பதை இந்த சிறிய மயில் வெளிப்படுத்துகிறது, நெஞ்சை ரணமாக்குகிறது எனவும் பதிவிட்டுள்ளனர். மேலும் வண்ணமயமான மயிலின் அழகை பார்ப்பதே ஒரு தனி ரசனை எனவும் பதிவுகளை ட்விட்டரில் பதிவிட்டுள்ளனர். இந்த வீடியோவில் கருத்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.